கிறிஸ்துமஸ் திருநாளை ஒட்டி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில், கோபமும் பொறாமையும் மனிதனை கொன்றுவிடும் சக்தி படைத்தவை. நீ செய்ய நினைக்கும் செயல் எதுவோ அதனை உடனே செய், அதையும் உனக்கு ஆற்றல் இருக்கும் போதே செய் என்பன போன்ற தனி மனிதரின் உள்ளத்தை பக்குவப்படுத்தி நல்வாழ்வுக்கு வழிகாட்டும் போதனைகளை வழங்கிய புனிதர் இயேசுநாதர், அவர் பிறந்த திருநாள் ஆண்டுதோறும் டிசம்பர் இருபத்தி ஐந்து உலகமெங்கும் கிறிஸ்துமஸ் திருநாளாக கொண்டாடப்படுவதை குறிப்பிட்டுள்ளார். கிறிஸ்தவ சமயத்தை பரப்பிட தமிழ்நாடு வந்த தொண்டர்கள் பலர். அவர்களுள் தமிழ் மொழி மீது கொண்ட பற்றால் தமிழ் மாணவன் என்று தம் கல்லறையில் எழுதச் செய்த அறிஞர் ஜியு போப், திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் படைத்து தமிழ் செம்மொழி என பறைசாற்றிய அறிஞர் கால்டுவெல் ஆகியோரை முதலமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் சதுர் அகராதி தந்து தமிழ் அகராதியின் தந்தை என போற்றப்படும் வீரமாமுனிவர், தமிழ்நாட்டிற்கு அச்சு இயந்திரத்தை முதன் முதல் கொண்டு வந்து தமிழ் நூல்கள் அனைத்தும் அச்சு வடிவம் கொள்ள துணை புரிந்த சீகன் பால்கு ஐயர் முதலான சான்றோர்கள் பலர் தமிழ் வளர்ச்சிக்கு ஆற்றியுள்ள தொண்டுகள் வியக்கத்தக்கவை என்றும், இதில் பல பெருமக்களுக்கெல்லாம் நன்றி உணர்வோடு சிலைகள் நிறுவி மண்ணில் அவர்கள் புகழ் என்றும் நின்று நிலவச் செய்துள்ளது திமுக அரசு என்று பெருமிதத்துடன் கூறியுள்ளார். மேலும் இரண்டாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டு ஆட்சிக்கு வந்தது முதல் உபதேசியார் நலவாரியம், சிறுபான்மையினர் விடுதி மாணவ மாணவியருக்கு சிறுபான்மையினர் பண்டிகை நாட்களில் சிறப்பு உணவு, கரூர், மதுரை, தேனி ஆகிய மூன்று மாவட்டங்களில் ஒரு கிறிஸ்தவ உதவிச் சங்கம் கூடுதலாக துவங்கிட நிதி ஒதுக்கீடு, ஜெருசலேமுக்கு புனித பயணம் செல்வதற்கு அருட்சகோதரிகள் கன்னியாஸ்திரிகளுக்கு வழங்கப்படும் மானியம் உயர்வு மற்றும் தமிழ்நாடு சிறுபான்மையினர் பொருளாதார மேம்பாட்டுக் கழகத்தின் மூலம் அதிக கடன்கள் என நமது திராவிட மாடல் அரசின் சார்பில் கிறிஸ்தவ மக்களுக்காக எண்ணற்ற அறிவிப்புகள் வெளியிடப்பட்டு செயல்படுத்தப்பட்டு வருவதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சுட்டிக்காட்டியுள்ளார். இதற்கெல்லாம் மணிமகுடமாக கிறிஸ்தவர்களாக மதம் மாறிய ஆதி திராவிடர்களுக்கும் இடஒதுக்கீடு உள்ளிட்ட சலுகைகளை வழங்கும் வகையில் இந்திய அரசியலமைப்புச் சட்டத்தை திருத்த வேண்டுமென சட்டப்பேரவையில் இந்த ஆண்டு ஏப்ரல் மாதம் தாம் தனி தீர்மானம் கொண்டு வந்து நிறைவேற்றியுள்ளதையும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அனைத்து சமுதாய மக்களையும் அரவணைத்து அன்பு காட்டிடும் திராவிட மாடல் அரசின் சார்பில் கிறிஸ்தவ சமுதாய மக்கள் அனைவருக்கும் உளமார்ந்த கிறிஸ்துமஸ் திருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாகவும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவித்துள்ளார்.